இரட்டிப்பு லாபம் தரும் கருப்பு தங்கம், கருப்பு கோதுமை சாகுபடி ரகசியங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. விவசாயிகள் பலரும் பருவநிலைக்கேற்ப பலவிதமான பயிர்களை விளைவித்து வருகிறார்கள். இதில் மிகவும் முக்கியமான உணவுப் பொருட்கள் அரிசி மற்றது கோதுமை. தென்னிந்தியாவில் அரிசியும் வட இந்தியாவில் கோதுமையும் பிரதான உணவாக இருக்கிறது. இந்த நிலையில தான் சாதாரண கோதுமையை விடவும் கருப்பு கோதுமையில் அதிக லாபத்தை பெற முடியும் என விவசாயிகளுக்கு வேளாண் துறை அறிவுறுத்தியுள்ளது. கருப்பு கோதுமையில் மகசூலும் அதிகமாக கிடைக்கும். அதோடு இதன் விலையும் அதிகம். கருப்பு கோதுமையை விதைக்க ராபி பருவமே அக்டோபர் முதல் மார்ச் சிறந்தது. மேலும் ஈரப்பதம் இருக்கும். நவம்பர் மாதத்தில் விதைப்பதை மகசூலை அதிகரிக்க உதவும். நவம்பர் மாதத்திற்கு பிறகு இதனை விதைத்தால் தான் மகசூல் குறைந்து விடும். கருப்பு கோதுமையில் பார்த்தீங்கன்னா அதிகளவு அந்தோசைன் என்ற நிறமி உள்ளது. இந்த நிறமி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதன் கருப்பு நிறத்திற்கு காரணமாக அமைகிறதா. மேலும் பார்த்தீங்கன்னா இதில் அயனோசைனின் நிறமி 40 PM வரை இருக்கிறதா. ஆனால் சாதாரண கோதுமையில் அயனோசைன் நிறமி 11 PM வரை மட்டுமே இருக்கிறது. கருப்பு கோதுமையில் இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றது ஆன்டிபயாட்டிக் அந்தோசயனின் ஆகியவையும் நிறைந்துள்ளது. சாதாரண கோதுமை விளைச்சலை போன்றுதான் இது கருப்பு கோதுமையும் விதைக்க வேணும். அதாவது இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கு முறையான பயிற்சி அவசியம் எனவும் வேளாண் துறை வல்லுநர்கள் கூறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது வட இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள உத்தரகாசி மாவட்ட விவசாயிகளால் கருப்பு கோதுமை அதிக அளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. பாரம்பரிய கோதுமை வகைகளின் மதிப்பானது காலப்போக்கில் குறைந்து கொண்டே வருகிறது. இனிவரும் காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண கோதுமையை விட கருப்பு கோதுமையின் அறுவடை தான் அதிகமாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக லாபத்தை அள்ளித்தரக்கூடிய கருப்பு கோதுமையை பயிரிட அனைத்து விவசாயிகளும் முன்வர வேண்டும். நட்டத்தில் தவிக்கும் விவசாயிகளுக்கு கருப்பு கோதுமை ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்பதில் ஐயமில்லை. இருந்தாலும் இதனை பயிரிட விவசாயிகளுக்கு முறையான பயிற்சியும் தெளிவான புரிதலும் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகவும் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.